கைத்தட்டல் கொடுத்துடலாம். Please give a huge round of applause. நன்றி ஐயா. அவர்களை கௌரவிக்க நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Yes, huge.
Sir, side வந்துருங்க sir, please sir.
Sir,
right,
சைடுல வாங்களேன்.
கொஞ்சம். Brother, brother, wait பண்ணாங்க.
பிராணத்தான் 2025 ஆண்கள் பிரிவில் பரிசு பெற்றவர்கள். முதல் பரிசு சிவசஞ்சய், 754.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பிரதர், கொஞ்சம்.
சார், சார், ஒரு சார், இங்க பாருங்க. Sir, sir, sir. வந்து, வந்து, வந்து.
Sir இங்கே sir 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 sir.
Check check madam.
ஆண்கள் பிரிவில் இரண்டாம் பரிசு ஸ்ரீதர் 187. ஆண்கள் பிரிவில் முதல் பரிசு சிவசஞ்சய் 754.
Sir இங்க பாருங்க sir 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 sir.
மூத்த குடிமக்கள் பிரிவில் திரு சிவசெந்தில் அவர்கள். திரு சிவசெந்தில் அவர்களுக்கு இது 96 மாரத்தான்.
Sir okay okay.
இதுக்கப்புறம் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் கிளம்பி.
மூத்த குடிமக்கள் பிரிவில் திரு சிவசெந்தில் அவர்கள் 176. திரு சிவசெந்தில் அவர்களுக்கு இது 96வது மாரத்தான் என்பது.
சார் ஒரே நிமிஷம் சார் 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 ஒரே நிமிஷம் sir sir sir. Okay, thank you sir.
மாண்புமிகு தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை மீனவர் நலத்துறை அமைச்சருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெரிய கைத்தட்டல் கொடுத்துள்ளார். Please give a huge round of applause.
Sir ஒரே நிமிஷம் இங்க பாருங்க சார்.
நன்றி ஐயா.
Sir sir sir.
மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களை கௌரவிக்க நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெரிய கைத்தட்டல் கொடுத்துள்ளார். Yes, huge big round of applause. நன்றி ஐயா.
கைத்தட்டல் கொடுத்துடலாம். Please give a huge round of applause. நன்றி ஐயா. அவர்களை கௌரவிக்க நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Yes, huge.